Hi hello friends, welcome to Bhuvanagiri TV channel. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேல் வசூல் செய்த தமிழ் திரைப்படங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு படத்தினுடைய வெற்றியை எதை வச்சு தீர்மானிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய வசூலை வைத்து தான் தீர்மானிக்கிறாங்க. ஒரு படம் வெளியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் எவ்வளவு, இரண்டாம் நாள் வசூல் எவ்வளவு என்பதை ரசிகர்களை இணையதளத்தில் போட்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனமே தங்களுடைய படங்கள் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்துவிட்டது, 200 கோடிக்கு மேல் வசூல் செய்துவிட்டது என அறிவிப்பை சமீப காலமாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். ரஜினி, விஜய், அஜித் போன்ற ஸ்டார்ஸ் படங்கள் என்றால் கண்டிப்பாக இந்த வசூல் விவரங்களை தயாரிப்பு நிறுவனமே கொடுத்து வருகிறது. சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ள படம் தான் அமரன். இந்த படம் 10 நாட்களில் 200 கோடியை கடந்து விட்டது என ராஜ்கமல் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் சினிமாவில் இதுவரை 200 கோடிக்கு மேல் வசூல் செய்த தமிழ் படங்கள் என்னென்ன, அது யாருடைய படங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. அந்த லிஸ்ட்ல ரஜினிகாந்த் சார் படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்திரன், கபாலி, பேட்டை, தர்பார், ஜெயிலர், வேட்டை. விஜய் சார் படம்னு பார்த்தீங்கன்னா Mersal, Sarkar, Bigil, Master, Beast, Varisu, Leo, Goat. Ajith sir படம்னு பார்த்தீங்கன்னா துணிவு. கமல் சார் படம்னு பார்த்தீங்கன்னா விக்ரம், பொன்னியின் செல்வன் 1 மற்றும் 2. சிவகார்த்திகேயன் படம் பார்த்தீங்கன்னா அமரன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை துளி பொழுதுல தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா bhuvanagiri tv சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு போங்க.